பொண்டாட்டியை கடத்தின்னு போயிடுவாங்க. அப்போது ஒரு லட்ச ரூபா கூட உன் பொண்டாட்டியை நான் தரேன்னு சொல்லுவான். அதுக்கு பதிலுக்கு அவன் சொல்லுவான் பாரு, ரெண்டு லட்ச ரூபா உனக்கு நான் தரேன், என் பொண்டாட்டி அங்கேயே சாவு வச்சிருன்னுவான் பாரு. அந்த சீன் தான் தெரியும் படத்துலேயே அல்டிமேட்டு.
படம் ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ. படம் ஒன் டைம் பார்க்கலாம். காமெடி பரவாயில்ல போய் எல்லாம் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். அந்த நமக்கு மேக்ஸிமம் பார்க்கும்போது போர் அடிக்கல. ஸோ பார்க்கலாம். சா சாங் தான் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். ஓகே, ஆனால் உண்மை உண்மை சொல்லும்போது செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அவங்களும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் கொடுத்தது நல்லா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நாளாக வந்திருக்கு. கொஞ்சம் பழச மாதிரி தான், வின்னர் மாதிரி இருக்குது லாஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
அதாவது ஓல்டராக தெரியுதா உங்களுக்கு படம்?
ம் இல்லை இல்லை, கொஞ்சம் பரவாயில்ல, மிக்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க.
பழைய படம் மாதிரி ஃபீல் ஆகுதா?
ஆ ஆ பசங்க நல்லா இந்த லீவுக்கு நல்லா இருக்கும்.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது படம். ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
First half and second half comparison பார்த்தா எது உங்களுக்கு
இல்லை, அந்த மாதிரி லேக் அந்த மாதிரி தெரியல. சிங்க்கு எது இல்லாமல் தான் போச்சு, எந்த ஒரு இது இல்லாமல். இப்போ போர் அடிக்கல, உட்காந்தோம்னா என்ஜாய்மெண்ட்டு நல்லா உட்காந்துட்டு படம் பார்த்துட்டு வரலாம்.
ஏன்னா சம்மருக்கு நல்ல ஒரு
நல்ல என்டர்டைன்மெண்ட் படம்.
ஏன்னா இல்லை சும்மா சம்மர் வெயிலுக்காக உள்ளே போயிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்லை இல்லை, ஜாலி, நல்லா என்ஜாய் பண்ணலாம். வடிவேல் அவரோட காமெடி வந்து சூப்பர், நல்லா காமெடி பண்ணியிருக்கு. ஆ ஒர்க் அவுட் ஆகுது நல்லா. இல்லை, அப்படி எதுவும் லீட் கொடுக்கல.
படம் gangers. இதில் செகண்ட் லீடுக்கு வேறு செகண்ட்னா சாரி செகண்ட் பார்ட்டு கூட லீட் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் வேலைக்கே ஆகலை. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண மதகஜ ராஜா அப்படி ஒரு கிளாஸ் படம். சுந்தர்சி சார் பேட்டர்ன் அப்படியே மாற்றாமல் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாப்புல. அட் ப்ரெசென்ட்டாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டே ஆகலை. காமெடியெல்லாம் பயங்கர கிரிஞ்சு. வடிவேல் சாரோட டைமிங் வந்து ரொம்ப மிஸ் ஆகுது, பார்க்கவே தெரியுது. அந்த காமெடி நல்லா பண்ண வேண்டியதை கூட அவர் சரியாக பண்ணலை. ஆனால் தரப்படையாக இறங்கி வந்து ப்ரொமோஷன் பண்ணாங்க. இதுவரை வடிவேல் சார் பண்ணாத ப்ரொமோஷன் பண்ணாங்க. ஸோ ஆனால் அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஃபேமிலி ஆடியன்ஸோட வந்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலாம். சிரிக்க போகிறேன், அது ஒன்றா போகிறேன், இது ஒன்று போகிறேன் வராதிங்க. வழக்கமான சுந்தர்சி சாரோடைய இந்த கிளாமர் சாங் மிஸ்ஸிங், சாங்ஸ் எல்லாமே மிஸ்ஸிங். சத்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் வந்து விளாண்டுருக்காப்புல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவர் அது சாங்னா கிளாமர் சாங், சுந்தர்சி சாரோடைய பேட்டர்ன் அதுதானே. ஸோ அதெல்லாமே மிஸ்ஸிங் தான். பட் ஆனால் வந்து சத்யா வந்து மியூசிக்கில் வந்து விளாண்டுருக்காப்புல. அவருடைய ஒர்க்கை வந்து க கண்டிப்பாக ஃபில் பண்ணியிருக்காரு. Catherine Tresa அழகு, ஆனால் அந்த கிளாமர் எல்லாம் மிஸ்ஸிங்கு. Vani Bhojan நம்ம பொண்ணு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் வர்றாப்புல, ரொம்ப அழகாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. அந்த போர்ஷன் கண்டென்ட் இல்லை, காமெடி இல்லை, ஃபைட்ஸ் கூட அந்த அளவுக்கு இல்லை. படம் சுமார் தான், பிலோ ஆவரேஜ் தான்.
ஆமாம், உள்ளக வந்து ஏசி வாங்கிட்டு நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் இது லாய்க்கு.
சம்மர் என்டர்டைன்மெண்ட் கிடையாது.
கண்டிப்பாக கிடையாது.
தலைவா படத்தை பார்த்த ரொம்ப மனசு கஷ்டமாகுது. ஏன்னா நூற்றி எண்பது ரூபா கொடுத்து பார்க்குறேன் தலைவா, நூற்றி எண்பது ரூபா சும்மாவா? அங்கேயும் இங்கேயும் லோல் பட்டு நூற்றி எண்பது ரூபா கொடுத்து பார்க்குறேன்னா மக்களை ஒரு சிரிக்கிறபடி வைக்கணும். காமெடி இல்லை ஒன்றும் இல்லை. நான் அழுகுறேன் பத்தியா, எனக்கு கஷ்டமாக அது சிரிக்கலான்னு வந்தா தலைவா பிடிக்கல. த ஒரே ஒரு காமெடி, பொண்டாட்டியை தூக்கின்னு போயிடுவாங்க, கடத்தின்னு போயிடுவானுங்க. பொண்டாட்டியை பொண்டாட்டியை கடத்தின்னு போயிடுவாங்க. அப்போது ஒரு லட்ச ரூபா கூட உன் பொண்டாட்டியை நான் தரேன்னு சொல்லுவான். அதுக்கு பதிலுக்கு அவன் சொல்லுவான் பாரு, ரெண்டு லட்ச ரூபா உனக்கு நான் தரேன், என் பொண்டாட்டி அங்கேயே சாவு வச்சிருன்னுவான் பாரு. அந்த சீன் தான் தலைவா படத்துலேயே அல்டிமேட்டு. ஏன்னா இப்போ இருக்கிற பொண்டாட்டிங்க காய்கறி வாங்கினுவா, தக்காளி வாங்கினுவா, வெங்காயம் வாங்கினுவான்னு உயிரை எடுக்கிற ஆளுங்க.
பாட்டுலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
தலை பாட்டு எங்கே தலை இருக்குது? ஒன்றுமே புரியல தலைவா. பாட்டு ஒரு பாட்டும் நல்லா இல்லை, படமும் நல்லா இல்லை.
ஹீரோயின் எப்படி ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
தலை ஹீரோமி ஹீரோயினி கிளாமராக தான் தலை இருக்காங்க. அவங்களோட செக்ஸி கோசம் அவங்கள படத்தை எடுத்துருக்காங்க. அவங்களோட ஆக்டிங் எதுவுமே இல்லை தலைவா.
ஓகே,
படத்தில் ஏதாவது ஒரு சீனில் சிரிக்கலாம், நகைச்சுவை இருக்கும்னு பார்த்தா ஒன்றும் இல்லை தலை.
முனிஷ்காந்த் எப்படி பண்ணிருக்காரு?
முனிஷ்காந்த் யாருமே படத்தில் ஒன்றுமே சரியில்லை தலை, எதுவுமே பிடிக்கல தலைவா.
படத்துல எதுவுமே நல்லா இல்லையா?
நான் சொன்னல அந்த பொண்டாட்டி சீன் தான் தலைவா படத்திலே ஒரு நல்ல சீனு, பொண்டாட்டி சீனு. அதுக்கு தான் தலைவா எல்லாருமே சிரித்தாங்க. ஏன்னா அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை இறக்கி வச்ச போல் அந்த ஒரு சீன் தான் இருந்தது.
இப்போ வெயிலுக்கு வந்து
வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு சம்மருக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் வெயிலில் சுற்றுறதுக்கு உள்ளே போய் உட்காந்துக்கலாம் ஏசியில். அப்படி போட்ட படமாக இருக்குது தலைவா, அப்படிப்பட்ட படமாக இருக்குது பட தலைவா.
செகண்ட் ஹாஃப்
செகண்ட் ஹாஃபில் அந்த கடைசி ஒரு பத்து நிமிஷம் தலைவா ஏதோ போகுது தலைவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் சுத்தமாக நல்லாவே இல்லை தலைவா.
விஷாலுக்கு ரெஃபரன்ஸ்லாம் வச்சிருக்காங்களா? அதெல்லாம் ஒர்க் அவுட். விஷால்
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் விஷால் அண்ணனுக்கு ரெஃபரன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா படத்தில் அவர் நூறு கோடி எத்துன்னு போகிறாரு. எதுக்கு அந்த நூறு கோடி எத்துன்னு போகிறாங்கன்னா அப்படி இல்லை தலைவா, எதுக்கு அவர் அந்த நூறு கோடி எத்துன்னு போறாருன்னா அடுத்த படத்துக்கு அவர் ஒரு நூறு கோடியை வசூல் அள்ளின்னு போவார்னு அவங்க அதை ரெஃபரன்ஸ் மூலியமாக சொல்கிறாங்க.
பாம்புலாம் வருதாம்ல?
அது பாம்பு அவர் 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 ஒரு அணுகுண்டா, அதனால அவருக்கு ஒரு நல்ல பாம்பை நல்ல பாம்பு வச்சு காட்டுறாங்க அவருக்கு.
ஓகே, பாம்பு
இது ஃபுல்லாக நல்ல பாம்பு வச்சு காமிச்சு விட்டுறாங்க.
என்ன பாம்பு? ஓகே,
அது தலையா அதுதான் சொல்ல மாதிரி தலையா, அவர் ரொம்ப மெனக்கட்டுக்கிறா போல.
வடிவேல் கெட்டப்லாம் போட்டிருக்காரு.
நாலஞ்சு படத்தில் கெட்டப்பை போட்டு பொம்பளை கெட்டப்லாம் தலைவா, பொம்பளை கெட்டப்லாம் போட்டு நம்மளை சிரிக்க வைக்கலான்னு பார்த்தா நம்மள அழுவ வச்சார். ஏன்னா சிரிப்பு எதுவும் சிரிக்க முடியல தலைவா, சிரிக்க முடியல. ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்ண்ணா.
நான் வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்குமே எனக்கு வந்து சில சீன்ஸ்லாம் யூகிச்சேன். யூகிக்கிற சீன் எல்லாமே கரெக்டாக வந்துக்கிட்டே இருந்தது.
ப்ரெடிக்டபுளாக தான் இருக்கு.
ஆமாம், சில இதில் ப்ரெடிக்டபுளாக இருந்தது. ஆனால் நான் ப்ரெடிக்ட் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இது கிடையாது, இது வேறு அப்படிங்கிற மாதிரி சுந்தர்சி சார் முடிச்சிட்டாரு.
காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
காமெடி எல்லா சீனுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குது. வடிவேல் சார் வந்து நல்லாவே பண்ணிக்கிறார் படத்தில். எந்த இதுவுமே வந்து எனக்கு மட்டும் சில சீன் சிரிப்பு வரல. பட் ஆனால் ஏன்னா என் பக்கத்தில் உட்காந்துருந்தவர் நல்லா ரசிச்சு சிரி சிரிச்சார். எனக்கு மட்டுமே சிரிப்பு வரலங்கிறதுக்காக அதை வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஹீரோயின் எப்படி பண்ணிருக்காங்க?
ஹீரோயினி சூப்பராக பண்ணிக்கிறாங்க. சாங்ஸ் நல்லா இருக்குது. சாங்ஸை விட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. ஒரே ஒரு ஐட்டம் சாங் நல்லா இருந்தது. அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி வந்து சூப்பராக பண்ணிக்கிறாரு கேமராமேனு. ஸோ வந்து ஆக்ஷன் இருக்குது.
லேகுனா ஃப்ளாஷ்பேக் மட்டும் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. பட்டு ஃப்ளாஷ்பேக் தேவை தான் அந்த கதைக்கு. ஏன்னா தேவையான தான் வச்சுருக்காங்க. ஏன்னா கிளைமேக்ஸில் தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளாஷ்பேக் தெரியுது என்னான்ட்டு. ஸோ வந்து அந்த இது மட்டும் கொஞ்சம் லேகாக இருந்தது. மற்றபடி படத்தில் வந்து நம்ம லேக்குன்னு எதுவுமே சொல்ல முடியாது. படம் நல்லா பரபரப்பாக.
படம் படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஜாலியாக வந்து பார்க்கலாம் எல்லாம். ஃபேம் ஆ நல்லா இருக்கு.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த காம்போ.
அவங்க ரெண்டு பேருமே நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. ஜாலியாக ஒரு மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். சும்மா காமெடி பண்ணுற கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்போம், ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும்ல, அதெல்லாம் இல்லை. நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் இதுனாலும் செகண்ட் ஹாஃப் செம ஜாலியாக இருக்குது.
ஓகே
ஒரு மாதிரி தேட்டர், அந்த தேட்டர் ஒன்று போ தேட்டரில் நுழைவாங்க, நுழைஞ்சதுலேருந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குது. அப்புறம் விமல் சாரோட என்ட்ரி நல்லா, அது ஒரு மாதிரி எதுக்கு அவரை கூட்டு வந்து அடிக்கிறாங்களே தெரியாத மாதிரி அவரோட அடிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஓகே ஸோ படத்தில் வந்து மியூசிக்காக ஒர்க் அவுட் ஆகுதா?
இல்லை மியூசிக் அது எனக்கு புரியலையான்னு தெரியல, கேட்க புரியல. ஆனால் படம் பார்க்கும்போது ஜாலியாக இருக்குது. படம் பார்க்கும்போது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த தேட்டரில் ஜா அந்த சீனோட பார்க்கும்போது ஃபைட் சீக்கனோட காமெடி சீக்வன்ஸ் பார்க்கும்போது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நம்ம தனியாக வீட்டில் கேட்போமானா கேட்க மாட்டோம். அது மாதிரி ஒரு பாட்டு ஆனால் அது.
ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம், ஆனால் கொஞ்சம் தான் தெரியுது.
லேகுங்கிறது இருக்கா படத்தில்?
அப்பப்போ லைட்டாக காமெடி வருது. செகண்ட் ஹாஃப் நல்லா சரசரம் போகுது. ஆனால் டைம் போகிறது தெரியல. என்னடா அவங்க அறுக்கிறாங்கன்ற மாதிரி அந்த ஃபீல் வரலை. ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் ஹாஃபில், செகண்ட் ஹாஃபில் செம்ம ஜாலியாக இருக்குது. என்ஜாய் பண்ணலாம்.
பார்ட் டூக்கு லீடு கொடுத்துருக்காங்களா? அது ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி இருக்கா?
இருக்குது. ஆனால் அவர் சும்மா இப்போ எல்லா மோஸ்ட்லி எல்லா படத்துலையும் வைக்கிறது தான். அதுமாதிரி இவரும் வச்சிருக்காரு.
ஓகே
ஃப்ரீயாக இருந்தால் எடுத்து விடுவார் இவரும். அது மாதிரி தான்.
ஓகே படம் சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லை வெயிலுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கா?
இல்லை நல்லா தான் இருக்குது. ரெண்டும் பண்ணலாம், ரெண்டுத்துக்கும் நினச்சும் போகலாம். ஃபஸ்ட் ஹாஃப் வெயிலுக்கு, செகண்ட் ஹாஃப் நமக்கு, அவ்வளோதான். ஜாலியாக இருக்குது. Thanks.
சூப்பராக இருக்குது.
சுந்தர்சி வடிவேல் காம்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, எப்படி இருக்கு?
சுந்தர்சி படி கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்கலாமா? படம் ரொம்ப பழசா இருக்கா அப்படி அந்த மாதிரி ஸ்டைல்?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் அந்த காசு பற்றி தான்.
சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லை சும்மா வெயிலுக்காக உள்ள போகிற மாதிரி இருக்கா?
ஆ பரவாயில்ல. இல்லை இல்லை இல்லை, பார்க்கலாம். சூப்பர், என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
சம்மருக்கு ஏற்ற என்ஜாய்மெண்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
First half and second half comparison பார்த்தா எது நல்லா இருக்கு?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்.
சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லை சம்மர் வெயிலுக்காக போகிற
சம்மர் வெயிலுக்காக தான் போகிற மாதிரி இருக்குது அவ்வளோலாம். ஆமாம் ஆமாம்.
நல்லா இருந்ததுப்பா, நல்லா இருந்தது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமாம்மா?
நல்லா ஆ பார்க்கலாம்.
நல்லா இருந்தது ப்ரோ.
வடிவேலு சுந்தர்சியோட காம்போ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, அது எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
விஷால் ரெஃபரன்ஸ் உள்ள வைக்கிறாங்களா, அது ஒர்க் அவுட் ஆகுதா?
அது தெரியல.
ஓகே, படம் சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லை சும்மா வெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கா?
இல்லை, நல்லா காமெடியாக இருக்குது ப்ரோ.
ஓகே, ஸோ ஸ்க்ரீன் பிளே வைஸில் எப்படி இருக்கு? லேக் ஏதாவது இருக்கா?
லேக்லாம் எதுவும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக காமெடியாக போகுது.
ஓகே, பார்ட் டூக்கு லீடு கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்க, கண்டினியூன்னு போட்டிருக்காங்க.
Okay, first half and second half comparison பார்த்தா எது நல்லா இருக்கு?
செகண்ட் ஹாஃபில் தான் ப்ரோ நிறைய காமெடி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவ்வளோவும் காமெடியாக இல்லை, ஒன்று ரெண்டு காமெடி வச்சுருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் நல்லா நிறைய காமெடி வச்சுருக்காங்க.
சூப்பராக இருந்துச்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
ஆ குழந்தைங்க கூட பார்க்கலாம் நல்லா.
ரொம்ப நாள் கழிச்சு சுந்தர்சி சார் வடிவேல் காம்போ வந்திருக்கு, அது ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்குங்க சார்.
படம் ஃபுல்லாக காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
காமெடி நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே, விஷால் சாருடைய கேமியோ வருதுன்னு சொன்னாங்களே, வந்திருக்கா?
நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆ வந்திருக்குங்க சார். அந்த கட் அவுட் மாதிரி பலூன்ஸில் வச்சு இது பண்ணாங்க. அதில் வந்து பணம் வச்சு எடுத்தது தான் highlight. Thank you sir.
ஓரளவுக்கு ஒர்க்கடாக இருக்குது.
அதாவது சம்மருக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லை சம்மர் வெயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கா?
போயிட்டு வர மாதிரி இருக்குது, அது போதும். ஒன்ஸ் பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஒன்ஸ் பார்க்கலாம்.
ம்.